கிறிஸ்துவுக்கே புகழ். கடந்த 8 நாட்களாக 51வது அதிகாரம் வரை தியானித்திருக்கிறோம். திருப்பாடல்களை தியானிப்போம், இறை ஆசீரை பெறுவோம் என்ற தொடரில் 9வது நாளாக இன்று 52வது அதிகாரம் முதல் இறைவனின் தீர்ப்பும் திருவருளும். வலியோனே, தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றாய்? இறைவனின் பேரன்பு எந்நாளும் உள்ளது. கேடு விளைவிக்க நீ திட்டமிடுகின்றாய். உனது நா தீட்டிய கத்தி போன்றது. வஞ்சகத்தில் தேர்ந்தோன் நீ அன்றோ? நன்மை செய்வதை விட தீமை செய்வதையே விரும்புகின்றாய். உண்மை பேசுவதை விட பொய் பேசுவதையே விரும்புகின்றாய். நரம்பில்லா நாவுடையோனே, நீ விரும்பும் சொற்கள் அனைத்தும் கேடு விளைவிப்பனவே. ஆகவே கடவுள் உன்னை என்றும் மீளாதபடி நொறுக்கி விடுவார். உன்னை தூக்கி எறிவார். கூடாரத்தினின்று உன்னை பிடுங்கி எறிவார். உயிர் வாழ்வோரின் உலகினின்று உன்னை வேரோடு களைந்து விடுவார். நேர்மையாளர் அதன் கடுமையைக் கண்டு திகிலடைவர். மேலும் உன்னை எள்ளி நகையாடி கூறுவர், இதோ பாருங்கள், இவன்தான் கடவுளை தன் புகலிடமாய் கொள்ளாதவன், தன் செல்வப் பெருக்கில் நம்பிக்கை வைத்தவன், அழிவு செயலையே புகலிடமாய் கொண்டவன். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன். இதுவே நன்று. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 53. இறை பற்று இல்லார். கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். அவர்களுள் சிலர் கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்லது செய்வார் யாரும் இல்லை. கடவுள் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பமுள்ளவர் கடவுளை நாடுபவர் எவராவது உண்டோ என்று பார்க்கின்றார். எல்லோரும் நெறி பிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டு போயினர். நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ?
உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கின்றார்களே. இவர்கள் கடவுளை நோக்கி மன்றாடுவதும் இல்லை. எனவே அவர்கள் இதுவரை கண்டிராத முறையில் பேரச்சத்தால் நடுநடுங்குவர். இறை மக்களை ஒடுக்கியோரின் எலும்புகளை கடவுள் சிதறடிப்பார். கடவுள் அவர்களை கைவிட்டதால் அவர்கள் மானக்கேடு அடைவர். சீயோனிலிருந்து இஸ்ரேலருக்கு மீட்பு வருவதாக. கடவுள் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும்போது யாக்கோபின் இனத்தார் களி கூர்வராக. இஸ்ரேல் மக்கள் அகமகிழ்வாராக. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 54. எதிரியிடமிருந்து காக்க வேண்டுதல். கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும். உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். என் வாயின் சொற்களுக்கு செவிகொடுத்தருளும். ஏனெனில் செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர். கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர். அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை. இதோ, கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். என் எதிரிகள் எனக்கு செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் மேலேயே அவர் திருப்பி விடுவாராக. உம் வாக்கு பிறழாமைக்கு ஏற்ப அவர்களை அழித்தொழியும். ஆர்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன். ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். இதுவே நன்று. ஏனெனில் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 55. காட்டிக் கொடுக்கப்பட்டவரின் மன்றாட்டு. கடவுளே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். நான் முறையிடும் வேளையில் உம்மை மறைத்து கொள்ளாதேயும். என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும். என் கவலைகள் என் மன அமைதியை குலைத்துவிட்டன. என் எதிரியின் கூச்சலாலும் பொல்லாரின் ஒடுக்குதலாலும் நடுங்குகின்றேன். ஏனெனில் அவர்கள் எனக்கு இடையூறு பல செய்கின்றனர். சினமுற்று என்னை பகைக்கின்றனர். கடுந்துயரம் என் உள்ளத்தை பிளக்கின்றன. சாவின் திகில் என்னை கவ்விக்கொண்டது. அச்சமும் நடுக்கமும் என்னை ஆட்கொண்டன. திகில் என்னை கவ்விக்கொண்டது. நான் சொல்கின்றேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே. இதோ, நெடுந்தொலை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே.
பெருங்காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. என் தலைவரே, அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும், அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும். ஏனெனில் நகரில் வன்முறையையும் கலகத்தையும் காண்கின்றேன். இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேல் ஏறி அதை சுற்றி வருகின்றனர். கேடும் கொடுமையும் அதில் நிறைந்திருக்கின்றன. அதன் நடுவே இருப்பது அழிவு. அதன் தெருக்களில் பிரியாதிருப்பன கொடுமையும் வஞ்சகமுமே. என்னை இழித்துரைக்கின்றவன் என் எதிரி அல்ல, அப்படி இருந்தால் பொறுத்து கொள்வேன். எனக்கெதிராய் தற்பெருமை கொள்பவன் எனக்கு பகைவன் அல்ல, அப்படி இருந்தால் அவனிடமிருந்து என்னை மறைத்து கொள்வேன். ஆனால் அவன் வேறு யாரும் அல்ல, என் தோழனாகிய நீயே, என் நண்பனும் என்னோடு நெருங்கி பழகினவனுமாகிய நீதான். நாம் ஒன்று சேர்ந்து உரையாடினோம், கடவுளின் இல்லத்தில் பெருங்கூட்டத்தினிடையே நடமாடினோம். என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும், அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கட்டும். ஏனெனில் அவர்கள் தங்குமிடத்தில் அவர்கள் நடுவிலேயே தீமை புகுந்துவிட்டது. நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார். காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். அணிவகுத்து என்னை எதிர்த்து வந்தோர் மிக பலர். என்னோடு போரிட்டோர் கையினின்று அவர் என்னை விடுவித்து பாதுகாத்தார். தொன்று தொட்டு அரியணையில் வீற்றிருக்கும் கடவுள் எனக்கு செவிசாய்ப்பார், அவர்களை தாழ்த்தி விடுவார். ஏனெனில் அவர்கள் தம் நெறிமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை, கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை. தன்னோடு நட்புறவில் இருந்தவர்களை எதிர்த்து அந்த நண்பன் தன் கையை ஓங்கினான், தன் உடன்படிக்கையையும் மீறினான். அவன் பேச்சு வெண்ணெயிலும் மிருதுவானது, அவன் உள்ளத்திலோ போர் வெறி. அவன் சொற்கள் எண்ணெயிலும் மென்மையானவை, அவையோ உருவிய வாள்கள். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். கடவுளே, நீர் அவர்களை படுகுழியில் விழச் செய்யும். கொலை வெறியரும் வஞ்சகரும் தம் ஆயுள் காலத்தில் பாதி கூட தாண்டமாட்டார். ஆனால் நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன். ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 56. பற்றுறுதியும் நம்பிக்கையும்.
கடவுளே, எனக்கு இரங்கியருளும், ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர். அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர். என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர். மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பி இருக்கின்றேன். எதற்கும் அஞ்சேன். அற்ப மனிதர் எனக்கென்ன செய்ய முடியும்? என் எதிரிகள் எந்நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர். அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்தவே. அவர்கள் ஒன்று கூடி பதுங்கி இருக்கின்றனர். என் உயிரை போக்குவதற்காக என் காலடி சுவடுகளை கவனித்து கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் தீமையை செய்துவிட்டு தப்ப முடியுமோ? கடவுளே, சினம் கொண்டெழுந்து இந்த மக்களினங்களை கீழே வீழ்த்தும். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். ஆண்டவனின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன். மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீர் அன்றோ. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 57. உதவிக்காக வேண்டல். கடவுளே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். உன்னதரான கடவுளை நோக்கி, எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன். வானகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையும் வெளிப்படுத்துவார். மனிதரை வெறியோடு விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன். அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை. அவர்களின் நா கூர்மையான வாள் போன்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்தப் பெறுவீராக.
பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். நான் மனமுடிந்து போனேன். என் பாதையில் குழி வெட்டினர், அவர்களே அதில் விழுந்தனர். என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழ செய்வேன். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றன. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 58. பொல்லாரின் தண்டிப்புக்காக வேண்டல். ஆட்சியாளரே, நீவீர் வழங்கும் தீர்ப்பு உண்மையில் நீதியானதா? மாந்தருக்கு நேர்மையுடன் தீர்ப்பு வழங்குகின்றீரா? இல்லை, அநீதியானவற்றை செய்வதற்கே நீங்கள் திட்டமிடுகின்றீர்கள். நீங்கள் நாட்டில் நடக்கும் அநீதிக்கு உடந்தையாய் இருக்கின்றீர்கள். பொல்லார் கருவிலிருந்தே நெறி தவறி செல்கின்றனர். பிறப்பிலிருந்தே பொய் பேசி திரிகின்றனர். அவர்களது நச்சுத்தன்மை நாகத்தின் நச்சு போன்றது. செவிட்டு விரியன் தன் காதை அடைத்து கொள்வது போல அவர்களும் தங்களை செவிடாக்கிக் கொள்கின்றனர். பாம்பாட்டியின் மகுடியோசை அவ்விரியனின் காதில் விழாது. அவன் திறமையுடன் ஊதினாலும் அதற்கு கேளாது. கடவுளே, அவர்கள் வாயின் பற்களை நொறுக்கிவிடும். ஆண்டவரே, அந்த இளம் சிங்கங்களின் கடைவாய் பற்களை உடைத்துவிடும். காட்டாற்று நீர் போல அவர்கள் மறைந்தொழியட்டும். அவர்கள் தம் வில்லை நாணேற்றியவுடன் அம்புகள் முறிந்து போகட்டும். ஊர்ந்து ஊர்ந்து தேய்ந்து போகும் நத்தை போல் ஆகட்டும். பிறந்தும் கதிரொளி காணாத பெண் வயிற்று பிண்டம் போல் ஆகட்டும். முள் நெருப்பினால் உங்கள் பானை சூடேறும் முன்னே பச்சையானதையும் வெந்து கொண்டிருப்பதையும் சுழல் காற்றினால் அவர் அடித்து கொண்டு போவார். தீயோர் தண்டிக்கப்படுவதை நேர்மையாளர் காணும்போது மகிழ்வர். அவர்கள் தம் பாதங்களை பொல்லாரின் இரத்தத்தில் கழுவுவர். அப்போது மானிடர் உண்மையிலேயே நேர்மையாளருக்கு கைமாறு உண்டு, மெய்யாகவே பூவுலகில் நீதியுடன் ஆளும் கடவுள் ஒருவர் இருக்கின்றார் என்று சொல்வர். ஆமேன்.